You talking to a real GOAT.
Hello guys, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இருக்க எல்லா கோழியும், நம்மக்கிட்ட இருக்க எல்லா கோழியும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே எடுத்து வச்சு எல்லா கோழியும் பார்க்க போகிறோன்னு ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கு. அது கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ணிடுறேன். இதோ நாமினி கடிக்கோ இந்த மூணும் கங்காவோட குஞ்சு கைஸ். இது நம்ம சந்தனபதி. இந்த சேவல் நம்ம சந்தனபதி சேவல் கைஸ். நம்மக்கிட்ட நல்லாவே பழகும் பாருங்க. நம்ம உள்ள கட்டு சேவல் கட்டி வச்சிருந்தோம். இப்போ இது ப்ரீடிங் விட்டோம் பாருங்க. சேவல் எப்படி நல்லா இருக்குன்னு. வீடியோ எடுத்து எடுத்து நம்ம கோழிக்கெல்லாம் முக்கால்வாசி பழகிடுச்சு கைஸ். வாங்க அடுத்து நம்ம பார்ப்போம். நம்ம முதல்ல எல்லா சேவலையும் விற்றுட்டோம். இப்போ எல்லாம் கட்டு சேவலுங்க தான் ப்ரீடிங்கே விட்ருக்கோம். நம்ம கட்டு சேவல் வீடியோன்னு அந்த யூடியூப் சேனலில் போட்டிருப்போம். இந்த யூடியூப் சேனலில் இதுதான் முதல் வீடியோவாக இருக்கும், பெரிய வீடியோவாக. இதான் நம்ம இப்போதைக்கு இந்த சேவல் தான் நம்ம இப்போதைக்கு ராஜா. இந்த வெள்ளை சேவல். இது நம்ம சின்ன கோழி. சின்ன கோழி மேலே குஞ்சுங்க எல்லாம் கொடப்பில் அடைச்சிச்சுன்னா அப்புறம் எத்தனை நாளாக அடைச்சிக்கணும், ஒரு விடை அடை வந்துருச்சு கைஸ். இதோ இதுக்கு அப்போ இன்னும் ரெண்டு மூணு கலர் டேப் போட்டு விட்டோம். இந்த பேட்ச் சின்ன கோழியோட குஞ்சு. இது வந்து இது மோட தேர்டு பேட்ச் குஞ்சு கைஸ். இந்த சிக்கு இதான் நம்ம இன்னொரு கட்டி வச்சுன்னு கடை சேவல், கட்டமோக்கு சேவல்னு சொல்லியிருப்பேன். அதான் இந்த மூணு நம்ம பெரிய கோழி குஞ்சு கைஸ். இது நம்ம வெள்ளை கோழி மோட குஞ்சு, சேவை குஞ்சு. மொத்தமாக அது பிரிச்சு விட்டது வந்து ஆறு கைஸ். ஆறுமே இருக்குது, காமிக்கிறேன். இதுதான் நம்ம ஆடுங்க. இப்போ பில்லு வெட்டுற மிஷின் புதுசாக செட் பண்ணியிருக்கோம் பாருங்க. இதான் நம்ம பில்லு வெட்டுற மிஷின் கைஸ். பாருங்க, நம்ம சின்ன கோழி வந்து அடையில உக்காந்துக்குச்சு. இவ்வளோ நேரம் ஆடிட்டு இருந்தேன் கைஸ். கட்டு சேவலுக்கு அவர் எல்லாத்தையும் சுருட்டி வச்சிட்டோம். இப்போ நம்ம கட்டு சேவல் ரூமை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு சேவல் மொடியாக்கிடுச்சு, அண்ணா உள்ளே போட்டு தீன் போட்டு வச்சுட்டுருக்கோம். அந்த மூணு தான் நம்ம அடைக்கோழி கைஸ். அது வந்து சின்ன கோழி மட்டும் கொஞ்சம் சின்ன கோழி. இது நம்ம கருப்பு கோழி. இதுக்கு மறக்காம பேர் கமெண்ட்டில் சொல்லியிருப்பேங்க. அதுதான் நம்ம பெரிய கோழி கைஸ். இதுவுமே அதுவுமே அக்கா தங்கச்சி கைஸ். இதுவுமே இதுவுமே அக்கா தம்பி. நம்ம நைட்டெல்லாம் இங்கே தான் கோழி குஞ்சாக மூடுவோம். அதான் கூடிய சீக்கிரம் வீடியோ போடுறேன். இதான் நம்ம பொறிக்கோழி கைஸ். பாருங்கள், பொடிசா குஞ்செல்லாம் வந்துருக்குது. இதான் நம்ம மாடுங்க.
இந்த இப்போ சேவல் அணையுது. இதுவும் அங்கே அந்த பக்கம் போகிறேன்னா இதுக்கு டேப் போட்டுட்ருக்கோம். இந்த கோழி இங்கே மூட்டு விட்ருக்கு கைஸ். கைஸ், அந்த உழவு ஓட்டு வீடியோவே நான் ஒன்றும் போடல. அப்புறம் அவர் நாற்று நட்டு வீடியோ அது போடல. அதுக்குள்ளே அதில் தண்ணி கிணத்துல இல்லாமல் போய் அதெல்லாம் வாடி போச்சு கைஸ். மக்கிய கன்று வாங்கிட்டு வந்து போட்டுக்கிட்டு சிசு கன்று எல்லாமே வெட்டியாக போச்சு. இந்த நம்ம போண்டா கோழி கைஸ். இல்லை மொத்தமாக 4 குஞ்சு இருக்குது. போண்டா கோழி குஞ்செல்லாம் கலப்படமே பண்ணாமல் போண்டா கோழி மட்டும் விட்டுருக்கோம். பாருங்கள், நம்ம சேவல் வேட்டைங்கெல்லாம் அங்கே நிற்கிது பாருங்க. இது வந்து நம்ம மொண்டி கோழி கைஸ். மொண்டி கோழி மொத்தமாக 6 குஞ்சு இருக்குது. இப்போ சேவல் ஆனே இது இதெல்லாம் இந்த குஞ்சுங்கெல்லாம் வந்து நம்ம இந்த வெள்ளை பெரிய வெள்ளை சாவுக்கு போந்தது. அதெல்லாம் நம்ம பெரிய செஞ்சாவுக்கு வந்து விற்றுட்டோம், அதையும் விற்றுட்டோம். பாருங்க, இதெல்லாம் தான் கைஸ் வெள்ளை கோழிமோட மற்ற 5 குஞ்சு. ஒரு சேவை குஞ்சு அங்கே ஒன்று காமிச்சிருப்பேன். பாருங்க, என்னவா எப்படியோ வலை கட்டினாலும் கோழி உள்ளே போயிடுது. மசாம்பில் போய் கொத்திங்குது, போய் முடிக்கிட்டு வரணும். இங்கே பாருங்க கைஸ், நம்ம வெள்ளை கோழி மூலம் சேவை குஞ்சு விற்று இந்த வலையை வாங்கினேன். வலையை வாங்கி கஷ்டப்பட்டு வாங்கி கட்டினா அப்பவும் உள்ளே போயிடுது கைஸ். மசாபில் அவ்வளோ வளர்க்கே விட மாட்டேங்குது கைஸ். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டை சொட்டையாக என்ன பண்ணி இத்தனை நாளாக மூடி வச்சுன்னா டேப் போட்டு விட்டா அந்த சேவை கொஞ்சம் பாருங்கள், கூண்டுக்குள்ளே அரைச்சி வச்சுருந்தேன் பாருங்கள், ஓடுது பாருங்க கைஸ். அப்புறம் நம்ம கொக்கோ கோழி அங்கே நின்றுச்சு. முடி கொட்டலாம். உஸ் இப்படி சொன்னால் போகாது, கல் எடுத்து தான் எரியும் கைஸ். கத்திட்டு மட்டும் இருக்குது, ஆனால் எங்கே இருக்குன்னு தெரியல கைஸ். முடி கொட்டுறோம். இது மோட அப்பா தான் அந்த யூடியூப் சேனலுக்கு லோகோவுக்கு அப்பா. பாருங்க, ஓடுது பாருங்க. இது நம்ம சின்ன கோழிக்கு இன்னொரு கொஞ்சம் கை இத்தனூன்லேயே பிரிச்சு விட்டு குப்பையை கொட்டினா எல்லாம் சமம் பண்ணி வச்சுக்குது. குப்பையாக முக்கால்வாசி நம்ம கோழிங்க நிற்கிது பாருங்க, ஓடுது பாருங்க. போன பேட்ச் கொஞ்சம் காமிக்கிறது கைஸ். அது இத்தனூன்ல பிரிச்சு 3 குஞ்சு, 3 குஞ்சு இன்னும் நல்லா இருக்குது. இது நம்ம ஒரே மாதிரி இருக்கிற கோழி ரெண்டில் இது ஒன்று கைஸ். 4 வெள்ளை ஒரு 2 கருப்பு இருக்குது பாருங்க. இதான் நம்ம மாடுங்க கைஸ். இது நம்ம அந்த ஒத்த கொஞ்சம் கூண்டில் அடைச்சி வச்சிருந்தோம். அந்த வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா தெரியும். இந்த போன பேட்சுக்கு குஞ்சுங்க. இது இன்னும் மற்ற வேலை அங்கே படுத்துருக்குது பாருங்க. இந்த சோறு அதுக்கு அடுத்த பேட்ச்சு சல்லுன்னு பிரிச்சுட்டு மூட்டை வச்சிருச்சு. நம்ம கொஞ்சம் வெள்ளமே சே குஞ்சு இருங்க வர. இந்த சிக் தான் கைஸ் அந்த ரூமுக்குள்ளே ஆட பார்த்து நடுவால் ஆட பார்த்துன்னு கோழி மாடு குஞ்சு பாருங்க. அது நம்ம கொக்கோ கோழி குஞ்சுங்க. இது நம்ம வெள்ளை கோழி மாடு குஞ்சு. இந்த மூணுமே இது மொட்டை எக்கு போகுது. அது நம்ம அந்த கோழி மாடு குஞ்சு அது பக்கத்துல நிற்கிது பாருங்க. செவ்வாழை அந்த மாதிரி ஏறி எல்லாம் கொத்திட்டு கிடக்குது பாருங்க கைஸ். கைஸ் இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் கோழி பண்ணி வச்சுக்குது பாருங்க. கிழங்கு வாய்க்கு ஓட்டை போட்டுருக்குது எல்லாத்துலேயும் பாருங்க. இதுக்கு இதுதான் வேலையாக இருக்குது பாருங்க. எல்லாத்தையும் கிழங்குல ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு தின்னுட்டு கிடக்குது. கம்பு விதைச்சல்ல கம்பு ஒன்றுமே முளைக்கல கை. முளைக்க முளைக்க எல்லா கோழியும் பிடுங்கி பிடுங்கி தின்றுச்சு. இது நம்ம கிருக்கோழி கொஞ்சம் கை இத்தனோன்லேயே வேப்ப மரத்துலையெல்லாம் ஏறிக்குது இந்த ரெண்டு சிக்ஸு எங்கள் அம்மாவோட. இது நம்ம மொடி கோழி மோட ஒரு குஞ்சு கை. ரெண்டு குஞ்சு இருக்குது, ஒரு சே குஞ்சு ஒன்று, வேடை குஞ்சு ஒன்று. இது நம்ம செங்கோழி மோட குஞ்சு கைஸ். இந்த சோறாகி இப்போ தான் பிரிச்சு விட்டு மொட்டை வச்சு குஞ்சு வச்சுக்குது. ஏழை குஞ்சு கோழி இப்போ பாருங்க. இந்த விடையும் நல்லா இருக்குது. இந்த ரெண்டு விடையும் கண்டிப்பாக நம்ம வளர்த்துவோம் பாருங்க. இந்த ரெண்டா இந்த சின்ன கோழி மாடு குஞ்சுங்க. அப்புறமா ஒன்று காமிச்சிருப்பேன். இப்போ இந்த ரெண்டு பாருங்க, இத்தினூண்டா இருக்குது. அதுக்குள்ளேயே தேடு அந்த சேவலுக்கு மட்டுமே நம்ம பெரிய வேலை சேவலுக்கு 3 பேட்ச் உருவாக்கிடுச்சு. அந்த வேலை மட்டும்தான் பாருங்க. நம்ம ப்ளூ கலர் வடை மூட்டை வச்சு அடை பார்த்து ஒத்த குஞ்சு வச்சு அது இன்னொரு கோழி ஆகிக்கிட்டோம். இது அடுத்தது நம்ம ப்ரீடிங் விடுவோம். கோழி ஆனையினா தான் அந்த வெள்ளச்சால் விட்டுருக்கோம். கூடிய சீக்கிரம் நம்ம அந்த செஞ்சால் தான் ராஜா கைஸ். இங்கே நிற்கிது பாருங்க நம்ம பூஜை சேவல். அப்படியே ஓவர் ரிவ்யூவாக பாருங்க. குப்பை பறிச்சிட்டே தான் இருக்குது முக்கால்வாசி. அந்த பக்கம் தான் அவ்வளோ கோழி போகணும், அந்த பக்கம் தான் பூர்ண வச்சுருக்குது. இது நம்ம பெச்சக்காடு கைஸ், பெச்சக்காடு சேவல். மாடையும் இந்த பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த இது வந்து 6 மாதம் செனை. இது செனையில் கைஸ். ஆளுங்க காட்டுக்கு வந்து பிடுங்கினாங்க, பூடு பிடுங்கினாங்கன்னு பூடு கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கோம் பாருங்க. நம்ம முக்கால்வாசி இப்போ வெள்ளை சிக்ஸ் எல்லாம் நயம் ஆயிடுச்சு. உங்கள் நீங்கள் வெள்ளை கோழி மாடு கொஞ்சம் வெள்ளை கொஞ்சம் வெள்ளை வெள்ளை வடை. இந்த ஒன்று வெள்ளை குஞ்சு, இது ஒத்த குஞ்சு கைஸ். இந்த கூண்டில் அரைச்சி வச்சுருந்தது. அதுக்கு அந்த ரெண்டு மாட்டுக்கும் ஊசி போட்டிருக்குது. இது கொஞ்சம் ஊசி போடலான்னு சொல்லியிருக்காங்க. இது காளைக்கன்று, அது மோட புள்ள, இது மோட அம்மா வந்து அது கைஸ். இது வந்து 5 தான் காளைக்கண்ணு இதை போட்டிருக்குது.
இது பேர் பைரவி. அது மோட பைரவி அவங்க அம்மா இப்போ மகா கைஸ். அது வெண்ணிலா, அது தங்கச்சி. இது அக்கா, அது ரெண்டாவது தங்கச்சி, இது மூணாவது தங்கச்சி கைஸ். அம்மா விற்றுடுவா. 16 வருஷமாக நம்மக்கிட்ட தான் இருந்துச்சு. அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருக்கும். யாரெல்லாம் பார்த்தீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இப்படி ஏன் டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த என்ன வீடியோ போடலாம் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து நம்ம பொடி குஞ்சு கலர் கலராக சேவை குஞ்செல்லாம் வருது கைஸ், பாருங்கள். நம்ம கொத்துருக்கோம். Thanks for வாட்சிங்.